Hi students, this is Alex here. இந்த ப்ராப்ளம்ல பார்த்தீங்கன்னா ஒரு limited company want to create a fund to help their employee in critical circumstances. So இப்போ இந்த estimated expenses per month வந்து eighteen thousand இருக்கு. அப்போ எவ்வளோ அமௌண்ட் வந்து deposit by the company the rate of interest is fifteen percentage அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எக்ஸ்பென்சஸ் வந்து பர் மந்த் வந்து eighteen thousand அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? So amount to be deposited அப்படிங்கிறது வந்து present value. So P is equal to A by இதில் ஐ அப்படின்னு வரணும். பட் இது பர் மந்த் அப்படின்றனால நம்ம ஐ வந்து டிவைட் பை கே அப்படின்னு போடுவோம். ஸோ ஏ அப்படின்றது வந்து eighteen thousand இது டிவைடட் பை ஐ அப்படின்றது வந்து பாயிண்ட் ஒன் ஃபைவ், பட் கேவோட வேல்யூ வந்து மந்த் அப்படின்றனால டிவைடட் பை டுவெல். ஸோ இது சிம்பிளை பண்ணும்போது eighteen thousand into twelve அப்படின்னு வந்துடும். அண்ட் டினாமினேட்டரில் வந்து பாயிண்ட் ஒன் ஃபைவ் இருக்குது. இதோட final value rupees one four four zero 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 zero. So இப்போ டோட்டலாக இது பார்த்தீங்கன்னா fourteen lakhs forty thousand.